Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் கபடி தான். என்ன கபடி தான்? PKL11 பற்றி பேசுவோம். பேசுறதுக்கு நிறையா இருக்குது. நீங்களும் நிறைய பேர் கேட்குறீங்க, எதாவது பேசுங்க சார், ஸ்பீக், கமான் டெல் மீன்னு. ரைட், இப்போ தமிழ் தலைவாஸோட ப்ராபபிள் ரீட்டைன், யார் ரீட்டைன் பண்ணக்கூடும் அப்படின்னு என்னோட அபிப்பிராயத்தை சொல்கிறேன். நீங்களும் உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். நாள் நெருங்கிடுச்சுல, எப்போ இருந்தாலும் அனௌன்ஸ்மெண்ட் வந்தே ஆகணும். இந்த வருஷத்துக்குள்ளே முடிச்சு ஆகணும்னா ஜனவரியில் வேர்ல்டு கப்பில் வேறு இருக்குது. இந்தியன் டீமை பேன் பண்ணிட்டாங்களாம்மா சார், இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன், அது என்ன நிறைய பேர் கேட்டிங்க. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்க அதுவும் போய் பார்த்துருங்க. அதுவும் இல்லாமல் சேரலாதன் அண்ணா அவரை பற்றி நிறையா பேசியிருக்கேன். நிறையா ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு கபடி போட்டுகிட்டே இருக்கும், பாருங்கள். நீங்கள் உங்களுக்கே தெரியும், யூஎஸ்லேருந்து தான் பேசுகிறேன். அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னு 12 ஹவர் மைனஸில் அவர் ஓடிட்டுருக்கு. உங்களை மாதிரி நானும் அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆப்ஷன் டேட் எப்போ அனௌன்ஸ் ஆகும்னு. இப்போ நம்ம ரீட்டைன்டு யார் யார் ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு ஒரு 12 பிளேயர் நான் சொல்கிறேன். என்னோட அபிப்பிராயப்படி, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் படி அதான் சொல்கிறேன் நான். இது எதுவும் ஃபேவரிசம் கிடையாது. அவர் எனக்கு பிடிக்கும், இவர் எனக்கு பிடிக்கும், அவர் யார் தெரியுமா, இவர் யார் தெரியுமாலாம் இல்லை. அவர் அவங்கள பர்ஃபார்மன்ஸ் போன சீசன் தமிழ் தலைவர் நடந்த பர்ஃபார்மன்ஸை வச்சு, அதுக்கப்புறம் நடந்த லோக்கல் டோர்னமெண்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சு இந்த பிளேயரை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் மாற்று கருத்தை. இவருக்கு பதில் அவர் இருக்கலாமே சார், இவர் இருக்கலாமே, பார்க்கலாம். ஏன்னா இந்த நியூ லுக் டீமு சேரலாதன் தான் ஸ்ட்ராட்டஜி, அதே கோச், அதே மாதிரி உதயகுமார் தான் நரேந்திரா ஸ்பாட் பண்ணி தமிழ் தலைவாஸ் கொண்டு வந்தது. அவரே திரும்பி வராரு. ஸோ நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ரைட், இந்த லிஸ்ட்டை நம்ம கடகடன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று நம்ம நோட் பண்ணி ஆகணும். எத்தனை பேர் லிஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. நீங்கள் எப்போ ஆப்ஷனுக்கு ஒரு மாதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணலாம், எத்தனை பேர் ரிலீஸ் பண்ணலான்னு, அதை வச்சு தான் நீங்கள் இது பண்ணலாம். இப்போ போன வருஷத்தை நம்ம பெஞ்ச் மார்க்காக எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், போன வருஷம் 6 பேர் தான் ரீட்டைன் பண்ணலான்னாங்க. ஆமாம், elite retain players maximum 6 player தான். ஏ கேட்டகரியில் 2, பியில் 2 அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் PKL 10ல் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 பேர் இருக்கணும் ஒரு டீமில், மேக்ஸிமம் 25 பேர் வச்சுக்கலாம். அண்ட் மணி பர்ஸ் வந்து 5 கோடி கொடுத்துருந்தாங்க. 5 கோடியில் நீங்கள் அந்த பட்ஜெட்டில் தான் யூட்டிலைஸ் பண்ணணும். அதனால தான் உங்களுக்கு தெரியும், பவன் ஷெராவத் 2.6 க்ரோருக்கு போனார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. கேட்டகரியை வந்து ரெண்டாக பிரிச்சுருவாங்க. ஒன்று டொமஸ்டிக் இந்தியன் பிளேயர்ஸ், இன்னொன்று இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ். இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஒரு டீமில் மினிமம் 2, மேக்ஸிமம் 4 தான் வச்சுக்கணும். எல்லா பேரையும் டீம் கூட்டி வச்சுக்க முடியாது. ஃபசல், சியானே எல்லாம் இங்கே வாங்க, நபி பக்ஷ் எல்லாம் என் பக்கம் வாங்கணும், ஒரே டீமில் இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் மினிமம் 2 மேக்ஸிமம் 4. 4 கேட்டகரியாக இருக்குது. Category A 30 lakh, B 20 lakh, C 13 lakh, D 9 lakhs. இது போன சீசன். இந்த வாட்டி என்ன ஆகும்னு நமக்கு தெரியல, எது எது எவ்வளோ ஏற போகுதுன்னு. எத்தனை பேர் ரீட்டைன் பண்ண போகிறீங்க, எத்தனை பேருக்கு FBM card இல்லையா, அதை மேட்ச் பண்ணுற கார்டு, ரைட் டு மேட்ச்னு சொல்லலாம். போன சீசன் விளையாண்டவங்கள வேறு யாராவது இப்போ ஒரு அமௌண்ட்டுக்கு எடுத்தால் அந்த அமௌண்ட் நான் தரேன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அத்தனை 25 பேர் நீங்கள் அப்படி பண்ண முடியாது. அது என்னன்னு அது லிஸ்ட்டு வந்து தான் சொல்ல முடியும். ஸோ அதெல்லாம் கணக்கில் வச்சு தான் இப்போ நான் ஒரு 12 பேரை கடகடன்னு சொல்கிறேன். நீங்கள் கேட்டகரி வைஸாக சும்மா குத்து மதிப்பாக லைனாக சொல்ல, ஸ்டார்டிங் 7ஆ உங்கள் அபிப்பிராயத்தையும் சொல்லுங்கள். Right, first existing new young player அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதில் ஒரு 4 பேரை செலக்ட் பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் விஷால் ஷால் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ரைடர் அவர் போன சீசன் 35 பாயிண்ட் எடுத்தார் 10 மேட்ச்சில். கடைசியாக கொஞ்சம் சான்ஸ்லேயும் நரேந்திரன் அஜிங்க்யா பவருக்கு அப்புறம் நல்லா பவர் ஃபார்ம் பண்ணார்னா அது விஷால் ஷால் தான். அண்ட் 10 மேட்ச் தான் விளையாண்டார், 22 மேட்ச் விளையாடிருக்கலாமோ அப்படின்னு அப்புறமா தோணுச்சு. அப்புறம் ரோனக், அவர் கிடச்ச கொஞ்சம் சான்ஸ்லேயே அவர் ரைட் கவர் டிஃபெண்டரு. கவர்னாலே உங்களுக்கு தெரியும் நம்ம கொஞ்சம் உதறல் தான். ஆமாம், கவரில் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இவர் ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். 5 மேட்ச் தான் விளையாண்டார், 4 பாயிண்ட்டு. அதுலேயே அவரோட இம்ப்ரெஷனை காமிச்சார், எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்குது அந்த ரோனக்லாம். இவங்கெல்லாம் கடைசியில் விளையாண்டது, ஏன் இவங்கெல்லாம் முதலே விளையாடல நம்மளே யோசிச்சோம். இன்னொன்று Nitin Singh raider is a very good raider. 9 மேட்ச்சில் 23 பாயிண்ட் ஆகிட்டார் டக்குன்னு. 9 மேட்ச்சில் 23னா பாருங்கள், வெரி குட் பர்ஃபார்மன்ஸ். கடைசியாக கொஞ்சம் சான்ஸ்லையும் சரி, எல்லாருமே 5 நிமிஷம் 10 நிமிஷம் விளையாண்டா தான், யாருமே 40 நிமிஷம்லாம் இங்கே விளையாடல. அப்புறம் இன்னொருத்தர் நிதிஷ்குமார், அவர் டிஃபெண்டர் தான், லெஃப்ட் கார்னர். அவர் 9 மேட்ச்சு 4 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. பட் எனக்கு என்னமோ அவரை ரீட்டைன் பண்ணுவாங்களோன்னு தோணுது. மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள். ஸோ இது நம்ம எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர் அது ஆயிடுச்சா? ரைட். இப்போ ரீட்டைன் யங் பிளேயருக்கு வருவோம். 7 பேர் எடுத்திருக்கேன். யங் பிளேயராக முதல்ல விளையாடி என்ஒய்பியாக வந்து அப்புறம் யங் பிளேயர் ஆகி ரீட்டைன் ஆகி இப்போ திரும்பி அவங்க ரீட்டைன் பண்ணக்கூடிய 7 player. Of course first and foremost Narender Kandola 195 point எடுத்தார் 21 மேட்ச்சில். நிறையா வாய்க்கா தகராறே நடந்தது நடுவில். அப்பப்போ தனியாக இவருக்கே இப்போ கோச் கார்னர் நடத்தினார் நம்ம கோச், பார்த்துருப்பீங்க. சென்னையில் மேட்ச் பார்த்தவங்களும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, ஆர்குமெண்ட் நிறைய நடந்துட்டு இருக்கு சார் அங்கன்னு. அது பர்ஃபார்மன்ஸ்லேயே தெரிஞ்ச 4 மேட்ச்லேயே 4ம் தோத்துட்டோம், சென்னையிலேயே தோத்துட்டோம். அப்புறம் எங்கேருந்து நீங்கள் குவாலிஃபை ஆகிறது? சொல்லலாம் பிகேஎல் லாங் அங்கே சொல்லலாம், அங்கே பிகேஎல் 9ல் நான் யார் தெரியுமா semi final today what you are, அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த 2 புது கோச்சஸ் வந்ததுக்கப்புறம் it is going to be different game தான். நல்லா பசங்களை யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. Utilising the resources is very important. அதை பற்றி ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கேன். சும்மா வாங்கி வச்சுக்கிறது வேஸ்ட்டு. தகவலெல்லாம் வாங்கி நிறையா வச்சுன்னா அழுவி தான் போயிடும், யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி கதை தான் அது. சாகர் ராத்தி அஃப்கோர்ஸ் டெஃபினட்டாக இருப்பார். 67 பாயிண்ட் எடுத்தார், 18 மேட்ச் தான் விளையாண்டார். சாஹில் குலியா 69 பாயிண்ட் எடுத்தார், 22 மேட்ச். இந்த 4 பேர் டெஃபினட். நரேந்தர், சாகர், சாஹில். அபிஷேக் எஸ் ரொம்ப காலமாக இருக்கார். அவரையும் சரியாக யூட்டிலைஸ் பண்ணலையோன்னு எனக்கு தோணுது. சரியான இடத்துல அவர் ட்ராப் பண்ணலையோன்னு. ஆமாம், எப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி சரியான இடத்துல ட்ராப்பும் பண்ணணும். ட்ராப் பண்ணுறதுன்னா பனிஷ்மெண்ட்டாக இல்லை, கோச்சுக்கு தெரியும், ஆஹா பர்ஃபார்மன்ஸ் இடிக்குதே, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம் பையனுக்கு, 2-3 மேட்ச் வெளில உட்காரு, அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக அப்படி கொண்டு வரணும். நீங்கள் ஏன் சுதாகரே 3 மேட்ச் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தார் பாட்னா பைரேட்ஸுக்கு? அண்ட் அதை சொல்கிறேன் நான். ஸோ அபிஷேக் போன இதில் 22 மேட்ச் அவர் மட்டும் தான் விளையாண்டார். அவர் ரெஃப்ரி இவங்களாம் தான் 22 மேட்ச் விளையாண்டது. கோச்செலாம் 39 பாயிண்ட் எடுத்தார். That was not enough. Right cover அவர். அப்புறம் இன்னொரு கவர் மோஹித் 25 பாயிண்ட் எடுத்தார் 17 மேட்ச்சில். அவங்களாம் ரிட்டர்ன் பண்ண வாய்ப்பு இருக்குது. லெஃப்ட் கார்னர் இமான்ஷு யாதவ், ஏகப்பட்ட யாதவ் இருக்காங்க. இவர் இமான்ஷு யாதவ், அவரை மட்டும் தான் ரிட்டர்ன் பண்ணுறாங்க. 37 பாயிண்ட் எடுத்தார் 16 மேட்ச்சில். அவரும் ஒரு டிஃபெண்டர் தான். அப்புறம் லெஃப்ட் கவரில் அஷிஷ் மாலிக், அந்த பையனும் 7 மேட்ச்சில் 7 பாயிண்ட்டு. வந்த கொஞ்ச நேரத்துலேயே அவரோட இம்ப்ரெஷன் ரொம்ப நல்லா காமிச்சார். அதனால அவரை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவர் இருந்தால் நல்லா இருக்குமேனு. ஸோ ரீட்டைன் யங் பிளேயரில் 7 பேர் வச்சுருக்கேன். நரேந்தர், சார், சாஹில் குலியா, அபிஷேக், மோஹித், இமான்ஷு, அஷிஷ் மலிக். ஏற்கனவே 4 பேர் வேறு சொல்லிட்டேன். 11 ஆச்சு. யார் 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 12th player யாருன்னு கேட்பீங்க. 12th man cricket மாதிரி இல்லை, இவர் தான் ஃபர்ஸ்ட் மேன். இதில் எலைட் ரீட்டைன் பிளேயர். எலைட்னா ரொம்ப சாதிச்சவங்க, லைக் நவீன் எக்ஸ்பிரஸ், பவன் ஷெராவத் அவங்களாம் இருக்காங்க இல்லையா, பர்தீப் நர்வால், அர்ஜுன் தேஷ்வால், அஜித் குமார் மாதிரி. இவர் எலைட்டில் தமிழ் தலைவர் ஒருத்தர் தான் இருக்கார். அதனால் அவரு தூக்கி வச்சுட்டேன். அஜிங்க்யா பவார் எஸ்.
நல்லா விளையாண்டார். 21 மேட்ச்சில் 133 பாயிண்ட்டு. டோர்னமெண்ட் ஆரம்பிக்கும் போதே 2 வைஸ் கேப்டன், 2 கேப்டன் இப்படின்னு இஷ்டத்துக்கு போட்டு குளறுபடி பண்ணி எல்லாரும் குழப்பி விட்டாச்சு. அதனாலேயே தட்டு தடுமாறி தான் விளையாண்டாங்க பசங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் அப்ரோச் இருக்கும். இப்போ கேட்பீங்க, என்னப்பா எங்கே மாசான முத்து, அல்லூர் சதீஷ், செல்வமணிலாம் ஈரான் என்ன 2 கப்பு தான் அங்கெல்லாம் இருந்தாங்க எங்கன்னு கேட்பீங்க. எனக்கே தெரியல என்ன சொல்லணும்னு. நான் பர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் சொன்னேன். மாசான முத்து, அல்லூர் சதீஷ்லாம் பேட் பிளேயர்னு சொல்லவே வரல. அவங்களாம் வெரி குட் பிளேயர். பட் போன சீசனை வந்து அவங்க நிறைய சான்ஸ் கொடுக்கல, அதனால தான் கம்மி. அதே மாற்று கருத்து இருக்குது. நிறைய பேர் என்ன திட்டினீங்க, எப்படி சார் அதெல்லாம் எவ்வளவோ சான்ஸ் கொடுத்தாங்க சரியாகவே விளையாடலன்னு. ரெக்கார்டு எடுத்து பாருங்கள், அவ்வளோ 5 நிமிஷம் 10 நிமிஷம் 4 மேட்ச் 3 மேட்ச்சில் என்ன அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? அதனால் I don't think அவங்க ரீட்டைன் பண்ணுவாங்களா தெரியல. தமிழ் சேரலாதன் இருக்காரு, அதனால் தமிழ் இருக்கிறனால தமிழ் பிளேயரை ரீட்டைன் பண்ணணும்னு ஒன்றும் ரூல் கிடையாது. ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ், கப்பு ஜெயிக்கணும், நாக் அவுட்டுக்கு போகணும் ஃபஸ்ட்டுன்னா என்ன பண்ணுன்றது சேரலாதனுக்கு நல்லா தெரியும். இது இல்லாமல் கூட நீங்கள் இன்னும் புது பிளேயர் வேறு எடுக்கணும். நான் வந்து 12 பேர் தான் சொல்கிறேன், நீங்கள் மேக்ஸிமம் 25 வச்சுக்கலாம். ரைட் டு மேட்ச் கார்டில் எடுத்துகிட்டா போச்சு. மாசான முத்த எஃபிஎம் கார்டில் அல்லூர் சதீஷ், செல்வமணி எல்லாம் ஃபண்டாஸ்டிக் பிளேயரை கூட்டின்னு வந்து வச்சுட்டு வெளில உட்கார வச்சிருந்தாரு. பழைய டீம் விளையாடி விளையாடி இருந்திருப்பாங்க. இதே மாசான முத்து, அல்லூர் சதீஷ் வேறு டீமுக்கு போயிருந்தா இவரெல்லாம் முகிலன் சண்முகம்லாம் கலக்கல. அண்ட் நம்ம ஏன் எம் சுதாகரை என்ன அழகாக ஒரு டாப் கிளாஸ் கொண்டு வந்துட்டாங்க அவங்க. வெரி சூன் இந்தியா டீமுக்கு விளையாடலாம். அந்த அளவுக்கு ஒரே டோர்னமெண்ட் ஒரே சீசனில் பெரிய ஆகிட்டார். இது நல்லூர் சதீஷ் இப்போ முடிஞ்சு போன யுவா கபடி சீரீஸில் கூட ரொம்ப நாளாக விளையாண்டார் அவர். ஸோ அதே மாதிரி இப்போது தமிழ்நாடு வேல்ஸ் யூனிவர்சிட்டி விளையாடும் போது நல்லா விளையாண்டார் ஃபைனலெல்லாம். பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. இதுதான் மொத்தத்தில் என்னோட 12 பிளேயர். கண்டிப்பாக போன சீசனோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கும். எல்லாத்துக்கும் ஆப்ஷன் டேபிள் என்ன பண்ணுறீங்க, that makes lot of difference. Auction டேபிளை இன்டெலிஜென்ட்டாக பிளான் பண்ணி எங்கே கேப் இருக்கோ அதை ஃபில்அப் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பிளேயர் எடுத்துக்கணும். பெரிய பெரிய பிளேயர்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா ஆர்சிபி கதை தான், ஜெயிக்கவே முடியாது. அவங்க ஜெயிக்கல, அதனால சொல்கிறேன். அதை கூட ஒருத்தர் கோச்சிட்டு காணாமன்னு அசிங்க அசிங்கமாக திட்டினார், போட்டிருந்தார் கமெண்ட்டில். உங்களுக்கு என்ன தெரியும் ஆர்சிபி பற்றி? எனக்கு தான் தெரியல. ஒரு 18 கப்பு ஜெயிச்சிட்டாங்களோ, அது அந்த ஆள் தான் பதில் சொல்லணும். ரைட், அண்ட் பார்ப்போம். எலைட் ரீட்டன் பிளேயர் தான் முக்கியம். எத்தனை பேர் அவங்க சொல்ல போகிறாங்க அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக வெயிட்டிங். வெறும் டேட் மட்டும் இதில் இன்வால்வ்டு இல்லை. ஆகஸ்ட் 13ஆம் தேதி அப்படின்னு டேட் மட்டும் சொல்ல முடியாது. அது கூட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வரும். எவ்வளோ பட்ஜெட் ஏறுது, கேட்டகரி என்னென்ன பிரிக்கிறது, எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணலாம், எத்தனை எவ்வியம், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது will decide the factor. Cheralathan is a very good in strategy. அதனால தான் அவர் ஸ்ட்ராட்டஜி கோச்சாக போட்டிருக்காங்க. ஸ்ட்ராட்டஜி கோச்சுன்னா என்னங்கய்யா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காத பார்த்துருங்க. உங்கள் ஒப்பீனியன் is very important. நீங்கள் உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். And opinion differs, it matters. புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.